ரெஹோபோத் ஊழியங்கள் வழங்கும் வார்த்தையின் நேரம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கே துதியும் கனமும் வல்லமையும் மாட்சிமையும் புகழும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தேவன் உங்களோடு கூட பேசுகின்ற வார்த்தை, ராஜாவின் இருதயத்தை திருப்புகிற தேவன். கிறிஸ்துவிற்குள் அன்பார்ந்தவர்களே, உலகத்துல ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா அந்த டிசிஷன் ராஜா எடுத்துட்டாருன்னா அதான் ஃபைனல் டிசிஷன். ஆனா உலக ராஜா வந்து அதை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனா அனாதி தேவன், நம்முடைய பரமபிதா பரமராஜா, அவர் ஒரு டிசிஷன் எடுத்துட்டாருன்னா அந்த டிசிஷனை வந்து மாற்ற மாட்டார். அதுதான் நம்ம அருள்நாதர் இயேசு. அவர் ஒரு டிசிஷன் எடுத்துட்டா அந்த டிசிஷன் ஃபைனல் டிசிஷன். அந்த டிசிஷன்ல நம்ம எப்போதுமே நாம் மாற்ற வேண்டுமென்றால் அவரிடத்துல கெஞ்சி கேட்கும் பொழுது அவர் அவருடைய சித்தத்தின்படி நமக்கு அதனை செயல்படுத்துகின்றார். இந்த நாளிலும் கூட தேவன் இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட இந்த வார்த்தையை பேசுகின்றார். ராஜாவின் இருதயத்தை திருப்புகின்ற தேவன். நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ தீர்மானங்களை எடுக்கிறோம், ஆண்டவரிடத்துல சொல்றோம், சிலது நடக்குது, சிலது நடக்காம போயிருது. ஆனாலும் கூட ஃபைனல் டிசிஷன் நம்முடைய அருள்நாதர் இயேசுவினிடத்தில் இருக்கின்றது. அதனை நாம் சுதந்திரிப்பதற்கு நாம் இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டும். ஒருவேளை நாம எதிர்மறையான காரியங்களை கேட்டா ஒருவேளை பதில் ஆண்டவரிடத்திலிருந்து கிடைக்காது. ஆனால் அவருடைய சித்தத்தின்படி அவருடைய திட்டத்தின்படி நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நமக்கு எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி தருவார். வாசிக்கலாம் நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார்.
ராஜாவின் இருதயம் கர்த்தருடைய கரத்துல இருக்கு. உலக பிரகாரமான ராஜா இருப்பாரு, அவருடைய இருதயம் வந்து அதை இயக்குவது கர்த்தருடைய கரத்துல இருக்கு. எப்படி நீர்க்கால்கள் ஒரு ஆறு வந்து எப்படி வளைஞ்சு கிளைஞ்சு போனாலும் அது கரெக்டான பாதையில செல்ல வேண்டும் என்றால் ஆண்டவர் அதை ஆர்கனைஸ்டா வச்சிருப்பார். அதுதான் அழகா உருவாகி அழகா வந்து நாட்டிற்குள்ளாக வந்து இறுதியாக கடலுக்குள்ளாக செல்லும். அப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கை வைத்திருக்கிறார். அதுபோலதான் ராஜாவுடைய தீர்ப்புகளும் அவ்வாறு இருக்கும். அந்த ராஜாவின் இருதயம் கர்த்தருடைய நீர்க்கால்கள் போல் இருக்கிறது. அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். அவருடைய சித்தத்தின்படி, தேவனுடைய சித்தத்தின்படி தான் தீர்ப்புகள் இருக்கும். அதனால அவரை மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில சார்ந்திருக்கும் பொழுது, ஒருவேளை உலக பிரகாரமான ஒரு கோர்ட் கேஸா இருக்கலாம். அந்த கோர்ட் கேஸ்ல நீதிபதி இடத்துல நம்முடைய வாதங்களை வைக்கலாம், நாம் சொந்தமாக பேசலாம், இல்லை என்றால் ஒரு வக்கீலை வைத்து ஒரு அட்வொகேட்டை வைத்து நாம் வாதங்களை வைக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் கூட சில நேரங்களில் நாம் எதிர்பார்த்த தீர்ப்புகள் கிடைக்காது. அந்த சமயங்களிலே நம்முடைய பரம ராஜாவாகிய தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவர் அந்த ராஜாக்களுடைய அந்த நீதி அரசருடைய கண்கள்ல தயவு கிடைக்க செய்து நமக்கு எல்லாவற்றையும் சாதகமாக்கி தருவார். இந்த நாளிலும் கூட ராஜாவின் இருதயத்தை திருப்புகிற தேவன் மூன்று விதங்களில் இருதயத்தை திருப்புகின்றார் என்று பார்க்கலாம். முதலாவது, சிறையிருப்பை திருப்ப ராஜாவின் இருதயத்தை திருப்பும் தேவன். பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சிறையிருப்பு இருக்கலாம். அது நமக்கு தான் தெரியும் என்ன சிறையிருப்புல இருக்கும் என்று. அதனை தேவன் வந்து அந்த நம்முடைய பரம ராஜாவாகிய ஏசப்பாடத்துல நாம் கேட்கும் பொழுது அவர் மனமிறங்கி நம்முடைய சிறையிருப்பை மாற்றுகின்றார். உலக பிரகாரமான காரியமா இருக்கலாம். ஒருவேளை நாம் அந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அனுதினமும் அநேக பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் தேவனை சார்ந்து இருக்கும் பொழுது, அவரோடு கூட நம்முடைய ஜெப வாழ்க்கையிலே அவரோடு இணைந்து இருக்கும் பொழுது, அவருடைய வேத வசனங்களை வாசித்து அதை அறிக்கை செய்து வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நம்முடைய சிறையிருப்பு இருக்கின்றதோ எல்லாவற்றையும் அந்த பரமராஜா நமக்கு திருப்பி தந்து நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். யோசேப்பு என்ற ஒரு நபரை குறித்து வேதத்திலே ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே கூறப்பட்டுள்ளது. யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையிலே அவன் இருந்தான் என்று கூறப்பட்டுள்ளது. நம் அனைவருக்கும் தெரியும், யோசேப்பை குறித்து யாக்கோபுக்கு கடைசி காலங்கள்ல பிறந்தது நிமித்தம் அவர் மேல ரொம்ப பிரியமா இருக்காரு. மற்ற சகோதரர்களை காட்டிலும் இவர் மேல அதிக பிரியம் வைத்தது நிமித்தம் அவருக்கு எல்லாவற்றிலும் தனி கவனத்தை செலுத்துகின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க சகோதரர் எல்லாம் ஆடு மேய்த்து ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவரும் ஒரு அந்த இடத்துக்கு செல்கின்றார். அப்ப அதுக்கு முன்பாக இவர் ஒரு சொப்பனம் காண்கின்றார். அதை அவருடைய சகோதரரிடத்துல சொல்லும் பொழுது அவர்கள் இவரை குழியிலே போட்டு விடுகின்றார்கள். காரணம் என்னவென்றால், இவர் கூறிய சொப்பனம் எல்லாரும் அவருக்கு தலை வணங்கி இருப்பார்கள், இவர் நிமிர்ந்திருப்பார் என்ற ஒரு சொப்பனமாக அது இருந்தது. இதன் நிமித்தம் அவங்க பொறாமை கொண்டு எரிச்சல் அடைந்து அவரை குழியில போட்டுறாங்க.
அதுல ஒரு சகோதரர் என்ன செய்யறாருன்னா, அவரை தூக்கி வேணாம், அவரை வந்து மேல வருகின்றவர் ஒரு கூட்ட ஜனத்தார் வருகின்றார்கள், அவரிடத்துல விற்று போடலாம் என்று விற்று விடுகின்றார்கள். அவர் அவ்வாறு விற்கப்பட்டு அங்கு அவர் போய் சென்ற இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல இருந்தவர் இடத்துல போய் அங்கு இருக்கின்றார். அங்க வேலையால இருக்கும் பொழுது அங்கு அவருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருகிறது. போத்திபார் என்ற தலைவனுடைய வீட்டுல இருக்கும் பொழுது அவருடைய மனைவி தகாத வகையிலே நடக்க வேண்டும் என்ற எண்ணும் பொழுது அவர் அதை விட்டு பரிசுத்தமாய் தன்னை காத்து கொண்டது நிமித்தம் இவர் மேல தவறான குற்றத்தை செலுத்தி இவரை போய் என்ன பண்றாங்கன்னா சிறைச்சாலையில போட்டுறாங்க. இத நிமித்தம் அந்த சிறைச்சாலையில இருக்கின்ற நேரத்துலதான் தேவன் யோசேப்போடு கூட இருந்தார். எல்லா எந்தெந்த சூழ்நிலையில இருந்தாலும் கூட அந்த நெருக்கமான சூழ்நிலையில யோசேப்போடு தேவன் இருந்தார். காரியத்தை கைக்கூடி வர பண்ணினார். அந்த சிறைச்சாலை தலைவனுடைய கண்களை தயவு கிடைத்தது. அந்த சிறைச்சாலையில இருந்தாலும் கூட தேவன் அவரோடு கூட இருந்தார். பாத்தீங்கன்னா இந்த சூழ்நிலையில அந்த ராஜாவுக்கு ஒரு கனவு வருகின்றது. அந்த நாட்டின் ராஜாவுக்கு அந்த கனவு சொல்றதுக்கு யாரும் இல்ல. அப்ப யோசேப்பு இருக்கிறார் என்று அந்த இடத்துல ஒரு பானபாத்திரக்காரன் இந்த ஜெயில இருந்தாங்க இவரோட யோசேப்போட. அவன் சொல்றான், அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கான், கரெக்டா என்ன கனவு என்று அவன் தெளிவாக சொல்வான் என்று சொல்லும் பொழுது அவனை அழைக்கின்றார்கள். யோசேப்பு போய் அந்த கனவை சொன்னது நிமித்தம் ராஜா விடுதலை செய்து யோசேப்பை அந்த நாட்டிற்கு ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல கொண்டு போய் வைக்கின்றார். பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆண்டவருடைய கிரியை எவ்வாறு யோசேப்போடு இருந்தது என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். யோசேப்பு அவ்வாறு உயர்த்தப்பட்டார். தாழ்மையான நிலைமையில இருந்த யோசேப்ப ஆண்டவர் உயர்ந்த ஸ்தானத்துல வைக்கின்றார். ஆதியாகமம் நாற்பத்தோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாற்பதாம் வசனத்திலையும் நாம் பார்க்கும் பொழுது, பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்துகிற இருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானம் உள்ளவன் வேறொருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய். உன் வாக்கின்படி என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன் என்றான். பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல உயர்த்தி அனைவருக்கும், அதாவது அந்த நாட்டு ஜனங்கள் எல்லாம் யோசேப்பினுடைய கட்டளையை கீழ்ப்படிய வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கின்றார். அந்த அளவுக்கு உயர்த்தப்படுகின்றார். அது ராஜாவினுடைய இருதயம் அந்த யோசேப்பு சிறையிருப்புல இருந்தாலும் கூட அவரை விடுவித்து அந்த உயர்ந்த ஸ்தானத்துல வைக்கின்றார். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஏதோ ஒரு சிறையிருப்புல நாம் இருந்து கொண்டிருக்கலாம். உலக பிரகாரமாக அந்த சிறையிருப்பில் இருக்கிறது நிமித்தம் நம்மை சார்ந்தவர்களும் சரி, நம்மை சுற்றிலும் சார்ந்தவர்களும் சரி, கஷ்டப்படுகின்ற சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை குடிப்பழக்கத்துல இருக்கலாம், இல்லை என்றால் ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல நாம் இருந்து கொண்டிருக்கலாம். நம்முடைய பரம ராஜாவை நோக்கி நாம் கெஞ்சி கேட்கும் பொழுது ராஜாவின் இருதயத்தை திருப்புகிற தேவன் நம்முடைய சிறையிருப்பை திருப்பி நமக்கு எல்லாவற்றையும் நமக்கு விடுதலை தந்து நம்மை மற்றவர்களுக்கு முன்பாக உயர்ந்த இடத்திலே நம்மை சாட்சியுள்ளவர்களாய் நிறுத்துகின்றார். இந்த தேவனை நாம் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு வைராக்கியமாய் பதில் தந்து எல்லாவற்றையும் நமக்கு சாதமாக்கி தருவார். மற்றொரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம். யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்துல ராத்திரியில் அவன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று கூறுகின்றார். இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாய் இருக்கின்றார்கள். அவருடைய கூக்குரல் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே எட்டுகின்றது. மோசேயை கொண்டு தேவன் அவர்களை பார்வோன் என்ற ராஜாவிடத்தில் பேச செய்கின்றார். கடின இருதயமுள்ள அந்த ராஜா இறுதியாக அந்த ஜனங்களுக்கு விடுதலை தந்து இந்த பகுதியிலே அவர்களை தங்களுடைய சொந்த கானான் தேசத்துக்கு அனுப்பிவிடுகின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாமும் கூட ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுது தேவன் நிச்சயமாகவே நமக்கும் விடுதலை தருகின்றார். யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம் சொல்கின்றது, நானூற்றி முப்பது வருஷம் முடிந்து அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது என்று. நானூத்தி முப்பது வருஷம் அடிமைகளா இருந்தாங்க. ஏற்ற நாளிலே அவருடைய கூக்குரலை கேட்டு தேவன் அவர்களுக்கு விடுதலை தந்தார். இந்த நாளிலும் கூட நம்முடைய கூக்குரலையும் தேவன் கேட்கின்றார். அவர் செவிசாய்த்து நமக்கு விடுதலை தருகின்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கலாம், ராஜாவின் இருதயத்தை திருப்புகிற தேவன் காரியத்தை மாறுதலாய் முடிய ராஜாவின் இருதயத்தை திருப்பும் தேவனாய் இருக்கின்றார். எஸ்தர் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களில், அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடினாலே கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிறபடி நடபடி புஸ்தகத்தை கொண்டு வரச் சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலாளர்கள் ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தனாவும் தெரேசும் ராஜாவாகிய அகஸ்வேருவின் மேல் கைப்போட பார்த்து செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது என்று வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜா இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர் அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கும் பொழுது மொர்தெகாய் என்ற மனிதர் இருக்கின்றார். எஸ்தர் என்ற ஒரு மகளை அவர் வளர்க்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் எல்லாம் அடிமைகளாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அகஸ்வரு என்ற ராஜா அரண்மனையிலே எஸ்தருக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. மொர்தெகாய் அந்த காவல் முற்றத்திலே இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில அந்த ராஜாவுக்கு விரோதமாக செயல்பட்டவர்களுக்கு அவர் வந்து சொல்றார், இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொன்னா, ஆனா அவருக்கு எந்த ஒரு பிரதிபலனும் செய்யப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நாள் அந்த புஸ்தகத்துல பாக்குறார் ராஜா. இரவுல தூக்கம் இல்லாம இருக்கிற நேரத்துல பார்க்கும் பொழுது அவருக்கு இந்த காரியம் சொல்லப்படுகின்றது. இவருக்கு ஏதாவது சன்மானம் செய்தார்களா என்று பார்க்கின்றார்கள். ஒன்றும் செய்யவில்லை என்று கூறப்பட்டது. அந்த நேரத்துல பார்த்தா ஆமான் என்ற ஒரு மனிதன் வருகின்றான். பாத்தீங்கன்னா அந்த யூத ஜனங்களுக்கு விரோதமாக, எஸ்தருக்கும் மொர்தெகாய்க்கும் விரோதமாக செயல்படுகின்ற மனுஷன் அவளை அழிக்க வேண்டும், மொர்தெகாயை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் வாசல் முற்றத்திலே நிற்கும் பொழுது ராஜா கூப்பிடுகின்றார், இந்த மாதிரி ஒரு ராஜாவுக்கு நன்மை செய்த மனிதனுக்கு கனத்தை செலுத்த வேண்டும், எவ்வாறு செலுத்த வேண்டும் என்று கேட்கும் பொழுது ஆமான் நினைத்துக் கொள்கின்றான், தனக்கு தான் ராஜா செய்ய போகின்றார் என்று அழகாக தன்னுடைய காரியத்தை சொல்கின்றார். எஸ்தர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் நீ சொன்னபடி வஸ்திரத்தையும் குதிரையும் கொண்டு போய் ராஜா அரண்மனையின் வாசலில் உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரம் செய், நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பார் என்றான் என்று கூறப்பட்டுள்ளது. ஆமான் இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். அதை எல்லாவற்றையும் ராஜா வந்து மொர்தெகாய்க்கு செய் என்று சொல்கின்றார். அப்படி தேவன் ஒரு மனுஷனை குப்பையிலிருந்து உயர்த்தி உயர்ந்த இடங்களிலே வைக்கும்படியான ஒரு சூழ்நிலையை காண்பிக்கின்றார் அந்த பகுதியில. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை ப்ரொமோஷன் தடைப்பட்டு இருக்கலாம், இல்லை என்றால் ஏதோ ஒரு காரியத்தை அந்த பர்டிகுலர் மனிதன் மூலமாக தடையாக இருக்கலாம். அந்த மனிதனை கொண்டே தேவன் எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்ய இந்த நாளிலும் கூட ஆயத்தமாய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட தேவன், எந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், அவர் நம்மை மரண பரியந்தம் நடத்துகின்றவராய் இருக்கின்றார். அதனால அவரை சார்ந்து இருக்கும் பொழுது அவரே நமக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணி எல்லாவற்றையும் அதன் காலத்தில் நேர்த்தியும் செம்மையுமாய் செய்வார். அதனால ஆண்டவருடைய பாதத்துல நம்முடைய எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தாலும் கூட நாம் சோர்ந்து போய் விடக்கூடாது. ஏன்னா சோர்ந்து போனோம்னா டிப்ரெஷன்ல போயிருவோம், நம்மளால அடுத்த ஸ்டெப் எடுத்து நம்முடைய காரியங்களை செய்ய முடியாது. அதனால அனுதினமும் ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி கொண்டு அவருக்குள்ளாக பலப்படும் பொழுது, அவருக்குள்ளாக ஜெபித்து அவரை ஸ்தோத்தரித்து துதித்து நாம் இருக்கும் பொழுது அவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும், நம்முடைய சூழ்நிலைகளிலே கிரியை செய்யும், காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். ஒருவேளை நாம் நினைக்கலாம், நான் போற டைரக்ஷன்ல நிச்சயம் நான் எதிர்பார்த்தது நடக்காது, எல்லாமே எதிர்மறையா தோல்வியில போய் முடியும்னு. ஆனாலும் கூட நீங்கள் நம்பியிருக்கின்ற தேவன் ஜீவனுள்ள தேவன், அவர் உங்களை ஏற்ற காலத்திலே உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்கும் பொழுது அவரே உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு எதிர்மறையான சூழ்நிலைகள் இருந்தாலும் காரியத்தை மாறுதலாய் முடித்து மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக சாட்சியாக நிறுத்துவார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட பேசுகின்றார். இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று சொல்கின்றார். அதனால ஆண்டவரை மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில சார்ந்திருக்கணும். மனுஷர்களை சார்ந்தால் நம்முடைய வாழ்க்கை ஓரளவுக்கு அவங்க உதவி பண்ணுவாங்க, ஆனா ஒரு லெவலுக்கு மேல அவங்களால செய்ய முடியாது. மனுஷர்களுடைய ஆலோசனை நம்பி இருந்தால், ஒருவேளை அதை சார்ந்திருந்தால் நம்முடைய வாழ்க்கையில தோல்வியை தான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆண்டவரை மாத்திரம் நாம் சார்ந்திருக்கும் பொழுது அவர், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் என்று அவர் ஆலோசனை தந்து நமக்கு நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் மாறுதலாய் முடியும்படி செய்து என்ன காரியம் நமக்கு வேண்டுமோ எல்லாவற்றையும் அவரே நமக்கு தந்து நம்மை பலப்படுத்துவார், நிலைப்படுத்துவார், மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சியாக நிலைநிறுத்துவார். மூன்றாவதாக நாம் பார்க்கலாம், ராஜாவின் இருதயத்தை திருப்புகிற தேவன் உயர்வையும் கனத்தையும் கொடுக்கும்படி ராஜாவின் இருதயத்தை திருப்பும் தேவனாய் இருக்கின்றார். இந்த உலகத்துல நாம் வாழ்கின்ற வாழ்க்கையே நம்முடைய வாழ்க்கையில உயர்வும் கனமும் இருக்கணும். இந்த உலகத்துல அப்படி இருந்தாதான் நம்மளை மதிப்பாங்க. இல்லை என்றால் இந்த உலகம் நம்மை ரொம்ப வித்தியாசமா பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. நம்மை படைத்த தேவன் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குத்தத்தத்தோடு நம்மை படைத்திருக்கின்றார். அதனால எந்த சூழ்நிலைகள்ல நாம் வாழ்க்கையில இருந்தாலும், ஒருவேளை பள்ளியில படித்துக் கொண்டிருக்கலாம், கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கலாம், படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அலுவலகத்தில வேலை செய்கின்றவர்களானாலும் சரி, எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மளை டாப்பரா வைக்கணும்னு தான் நாம் ஆசைப்படுகின்றார். அவருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளா, அவரை நாம் பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக நம்முடைய ஸ்தானங்களிலே, நம்ம இருக்கின்ற இடங்களிலே அவர் நம்மை வைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலும் கூட நமக்கு உயர்வையும் கனத்தையும் கொடுக்கும்படி ராஜாவின் இருதயத்தை திருப்புகின்றார். பாத்தீங்கன்னா, ஒருவேளை நமக்கு ஏதோ ஒரு தடை மேல இருக்கின்ற அதிகாரிகள் மூலமோ மேல இருக்கின்ற நபர்கள் மூலமாக இருந்து கொண்டிருக்கலாம். நம்முடைய லக்கை நாம் அடைய முடியாதபடி, உயர்வை அடைய முடியாதபடி, கனத்தை அடைய முடியாதபடி ஏதோ ஒரு தடையாக நமக்கு மேலாக ஒருவர் இருந்து கொண்டிருக்கலாம். அந்த தடைகளை நீக்குகின்ற தேவன் அவருடைய உள்ளத்திலே கிரியை செய்து நமக்காக அவரிடத்தில் பரிந்து பேசி நமக்கு உயர்வையும் கனத்தையும் தருகின்றவராய் இருக்கின்றார். தானியேலை குறித்து வேதத்திலே பார்க்கலாம். தானியேல் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று வசனம், மூன்றாம் வசனம், ஆறாம் வசனத்திலே கூறப்பட்டுள்ளது. யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கிம் அரசாண்ட மூன்றாம் வருஷத்திலே பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த இடத்துல பார்க்கும் பொழுது தானியேல் வாழ்ந்த இடத்துல அந்த அந்நிய ராஜா வந்து முற்றுகை போட்டு விட்டார். அதனால இவங்க ஒரு அடிமைத்தனத்திற்குள்ளாக இருக்கிறாங்க. தானியேல் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துரை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமை உள்ளவர்களாகிய சில வாலிபரை கொண்டு வரவும் ராஜா எத்தனித்தார். அவர்களை கொண்டு வந்தார்கள். அதுல ஒருத்தர் தான் தானியேல். தானியேல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அவர்களுக்குள் யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மிஷவேல், அசரியா என்பவர்கள் இருந்தார்கள். இங்கே நான்கு நபர்கள் இருக்கின்றார்கள். அதுல தானியேல் ஒரு விசேஷித்த கிருபை கொண்டவராய் இருக்கின்றார். அந்த ராஜா அடிமையாய் இருந்த தானியேலை அவர் தேர்ந்தெடுத்து தனக்கு அடுத்த ஸ்தானத்துல வைக்கின்றார். எத்தனையோ அந்த கூட இருந்தவங்க எல்லாம் இவரை வந்து எப்படியோ அழித்து விட வேண்டும் என்று இவரிடத்துல குற்றம் கண்டுபிடித்தார்கள். ஆனாலும் கூட ராஜா அவரை விட்டு கொடுக்கல. முதலாவது என்ன பண்ணாங்கன்னா, மூன்று வேளை அவர் ஜெபம் பண்றான்னு சொல்லி அதற்கு தடையாக காரியங்களை கொண்டு வந்தார்கள். தேவன் அதிலிருந்து அவரை தப்புவித்தார். அவரை சிங்கக்கெபியில போட்டாங்க.
அதிலும் தேவன் தானியேலோடு கூட இருந்து சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக கஷ்டங்கள், சிங்கங்கள் போன்ற மனிதர்களுடைய சூழல்கள் நம்மை சூழ்ந்திருக்கலாம். அவ்வளவு ஒரு கொடிய மக்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், இருக்கின்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கலாம். அந்த சூழ்நிலைகள் மத்தியிலும் கூட அந்த சிங்கங்கள் எப்படி அந்த தானியேலை எந்த சேதமும் படுத்தாதபடி தேவன் பாதுகாத்தாரோ, அப்படிப்பட்ட தேவன் நம்மை விசேஷித்த அபிஷேகத்தினால் நிரப்பி தானியேலை எவ்வாறு பாதுகாத்த தேவன், இடைவிடாமல் ஆராதிக்கின்ற தேவன் உன்னை தப்புவித்தார் என்று அந்த ராஜாவே சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் இடைவிடாமல் தேவனை நோக்கி ஆராதிக்கும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் அனுதினமும் நாம் பயன்படுத்தி அறிக்கை செய்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நமக்கு உயர்வையும் கனத்தையும் தருவார். ஒருவேளை எந்த சூழ்நிலை மருத்துவ ரீதியாக நாம் ஒருவேளை வியாதியில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த சூழ்நிலையிலும் கூட இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக தேவன் உங்களோடு கூட பேசுகின்றார். எப்பேற்பட்ட அந்த லாஸ்ட் ஸ்டேஜ் இதோட முடிஞ்சிருச்சு எனக்குன்ற சூழ்நிலையில நீங்க இருந்து கொண்டிருக்கலாம். இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு உதவி செய்யும் என்று தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்காக இறங்கி அவர் நமக்கு உதவி செய்கின்றவராய் இருக்கின்றார். அதனால எந்த சூழ்நிலையில இந்த நாளிலும் கூட நீங்க உங்க வாழ்க்கையில கடந்து போனாலும் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஒருவேளை தீராத அடிமைத்தனத்துல பாவ பழக்கத்துல நான் இருக்கேன், என்னால விடுதலை பெற முடியவில்லையே என்று நீங்கள் இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே தேவன் உங்களோடு கூட இந்த நாளிலே அவருடைய வல்லமை உங்கள் மத்தியிலே கடந்து வருகிறது, உங்களுக்கு விடுதலை தருகின்றது. அவர் உங்கள் வாழ்க்கையிலே இடைப்படுகின்றார். அந்த அடிமைத்தனத்தை நீக்கி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில விடுதலை தந்து உங்களை வாளாக்காமல் தலையாக்கி கீழாக்காமல் மேலாக்குகின்ற தேவனாய் இருக்கின்றார். அதனால நம்முடைய வாழ்க்கை முழுவதுமா ஆண்டவருடைய கரத்துல நாம் ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது நிச்சயமாகவே உயர்வையும் கனத்தையும் அவர் தருவார். நமக்கு இருக்கின்ற இடத்துல நாம் உண்மையா இருக்கும் பொழுது, விசுவாசமா இருக்கும் பொழுது தேவன் நிச்சயமாகவே எப்படிப்பட்ட ராஜாக்களுக்கு கீழாக நாம் இருந்தாலும் கூட தேவன் நம்மை உயர்த்தி நம்மை சீர்படுத்தி சிறப்படுத்துவார். எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை உயர்த்தி கனத்தையும் தருவார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட இடைப்படுகின்றார். அவரை நோக்கி பார்த்து நம்முடைய காரியங்களை தெரிவிக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமக்கு உயர்வையும் கனத்தையும் ஜெயத்தையும் தந்து மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சியாக எழுப்புவார். ராஜாவின் இருதயத்தை திருப்புகிற தேவன் மூன்று விதங்களில் இருதயத்தை திருப்புகின்றார் என்று பார்த்தோம். முதலாவது, சிறையிருப்பை திருப்ப ராஜாவின் இருதயத்தை திருப்பும் தேவன், காரியத்தை மாறுதலாய் முடிய ராஜாவின் இருதயத்தை திருப்பும் தேவன், உயர்வையும் கனத்தையும் கொடுக்கும்படி ராஜாவின் இருதயத்தை திருப்பும் தேவன் என்று மூன்று விதங்களிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையில எவ்வாறு செயல்படுகின்றார், ராஜாக்களின் இருதயத்தை திருப்பி நமக்கு சாதகமாய் இருக்கின்றார் என்று பார்த்தோம். கடைசியாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும் பொழுது அவங்கள எகிப்தில் அடிமைகளாக இருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் ஆண்டவரை நோக்கி தாங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுத்த பொழுது அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கி அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு கானானுக்குள்ளாக பிரவேசிக்கும்படி செய்தார். அவ்வாறு அவங்க அந்த அடிமைத்தனத்திலிருந்து ராஜாவுடைய கரங்களிலிருந்து அவர்கள் விடுதலை ஆக்கி தேவன் அவர்களை துதிக்கும்படியாக அருமையான வாக்குத்தத்த வசனத்தை தருகின்றார். அந்த ஜனங்களுக்கு பாடலாக பாடுகின்றார்கள். அந்த பாடலை நாமும் கூட இந்த வாக்குத்தத்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுதினமும் பாடும் பொழுது, வசனத்தை நாம் படிக்கும் பொழுது, அதை அறிக்கை செய்யும் பொழுது, அதை துதித்தலாக பாடலாக பாடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் தேவன் அதனை நீக்கி நம்மை ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக, அவரை சார்ந்து வாழும்படியான பிள்ளைகளாக நம்மை மாற்றி உலகிற்கு உப்பாகவும் ஒளியாகவும் நம்மை வைப்பார். யாத்ராகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் இவ்வாறு கூறுகின்றது. அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரரையும் கடலிலே தள்ளினார். கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர், அவரே என் தேவன். கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் பாடுகள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தரை பாடும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்குள்ளாக பிரவேசித்து மகிமையாய் வெற்றியை தருவார். இஸ்ரவேல் ஜனங்க பாத்தீங்கன்னா சேஃபா அடுத்த கரைக்கு போறாங்க. ஆனா பின்னால வந்த எகிப்து ஜனங்கள் எல்லாம் அந்த இதுல குதிரைகளும் ரதங்களும் எல்லாம் அதற்குள்ளாக மூழ்கி போகின்றன. அப்படிப்பட்ட அற்புதத்தின் தேவன் இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நம்மை பாதுகாத்து நம்மை அழகாக நடத்துகின்றார். அவரே நமக்கு பலனும் நமக்கு கீதமாய் இருக்கின்றார். அவருடைய பலனையும் பலத்தையும் நாம் வைத்து நாம் அவரை துதித்து இந்த நாட்களிலே வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை ஆசீர்வதித்து நம்மை காப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பேர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார். உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பேர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கின்ற எங்கள் அன்புள்ள இயேசு சுவாமி, அப்பா பிதாவே, இந்த அருமையான இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசினதற்காய் நன்றி சுவாமி. ராஜாவின் இருதயத்தை திருப்புகிற தேவன் மூன்று விதங்களில் இருதயத்தை திருப்புகின்றார் என்று பார்த்தோம். சிறையிருப்பை திருப்ப ராஜாவின் இருதயத்தை திருப்பும் தேவன், காரியத்தை மாறுதலாய் முடிய ராஜாவின் இருதயத்தை திருப்பும் தேவன், உயர்வையும் கனத்தையும் கொடுக்கும்படி ராஜாவின் இருதயத்தை திருப்பும் தேவன் என்று பார்த்தோம் அப்பா. இந்த நாளிலும் கூட நாங்கள் கடந்து செல்கின்ற எங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீர் அறிவீர் சுவாமி. எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து எங்களை நீங்க வழிநடத்துங்கப்பா. ராஜாக்களின் இருதயத்தை திருப்புகின்ற தேவன் எங்களுக்கு நீர் நியாயத்தை எங்கள் வாழ்க்கையிலே நீர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இப்பொழுதும் கூட சிறு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. பிறந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நீர்தாமே சுகத்தையும் பலத்தையும் தந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்னால எந்த பாதிப்பும் அவர்களுக்கு வராதபடி இயேசு கிறிஸ்துவின் இரத்த கோட்டைக்குள்ளாக மறைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இதோ பள்ளியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன், கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய ஞானத்திலும் உம்முடைய அறிவிலும் உம்முடைய விலையேற பெற்ற அபிஷேகத்திலே அவர்கள் வளர நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இயேசுவின் இரத்த கோட்டைக்குள்ளாக இவர்களை வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க சுவாமி. விசேஷமாய் வேலைக்காய் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. நீண்ட நாட்களாய் காத்திருந்து சோர்ந்து போயிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனே நீர் ஒரு விசை இறங்கி இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை அவர்கள் வாழ்க்கையிலே செய்து அவர்களை எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மேலான ஒரு வேலை வாய்ப்பை தந்து இதன் மூலமாக அவர்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட நீர்தாமே கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இப்பொழுதும் திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏற்ற நாளிலே ஏற்ற வேளையிலே அவர்கள் இல்லற வாழ்க்கையை நீர் ஆசீர்வதித்து நல்ல குடும்ப வாழ்க்கையை கட்டளையிட்டு அதன் மூலமாக உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் அவர்கள் ஜீவிக்க கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. விசேஷமாக வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்காய் இப்பொழுதும் வருகிறேன் அப்பா. எந்த விதமான வியாதியா இருந்தாலும் ஒரு விசை நீங்க இறங்கப்பா. என் தேவன் தயவாய் இந்த நேரத்துல கெஞ்சி கேட்கிறேன் சுவாமி. இந்த நேரத்துல ஒரு அற்புதத்தை நீ செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நான் அவர்களுக்கு சௌக்கியம் ஆரோக்கியம் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று சொன்ன தேவரீர் இப்பொழுதும் கூட ஒருவேளை கேன்சர் வியாதினால, இருதய நோயினால, பிரெயின் டியூமர்னால, டயபெட்டிஸ்னால, இல்லை என்றால் சரீரத்துல எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தயவாய் நீர் ஒரு விசை இறங்கி சுவாமி இப்பொழுதே நீர் பூரண விடுதலையை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா பண கஷ்டத்திலே இருக்கின்ற பிள்ளைகளுக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அதிக கடன் பாரத்தினாலே சோர்ந்து போயிருக்கின்ற உள்ளங்களை நீர் பலப்படுத்தி என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி நீரே இறங்கி வந்து இப்பொழுதே அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லா கடன் பிரச்சனையும் நீங்கி உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் உம்மை ஏற்றுக்கொண்டு உமக்காய் வாழ நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் கூட பிசினஸ் செய்கின்றவர்களுக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்கள் பிசினஸ்ல எந்தவித தோல்விகளையும் சந்திக்காதபடி நீர் ஜெய கிறிஸ்து அவர்களுக்கு முன்பாக சென்று ஜெயமாய் நீர் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. தொடர்ந்து இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக என்னென்ன காரியங்களுக்காக நம்முடைய பிள்ளைகள் கேட்கின்றார்களோ எல்லாவற்றிற்கும் நீர் வைராக்கியமாய் பதில் தந்து அவர்களை சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நீர் எழுப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. வயதான காலத்திலே தனிமையாய் இருக்கின்றவர்களுக்கு நீரே துணையாய் இருந்து பலப்படுத்துங்க சுவாமி. குடும்பத்துல சமாதானங்களை தாங்க சாமி. ஒவ்வொரு குடும்பங்களிலும் உம்மை நோக்கி பார்த்து அவர்கள் வாழ்ந்து உமக்காய் சாட்சியாய் இருக்க உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகம் இருப்பதாக என்ற வாக்குத்தத்தத்தின்படி நீர்தாமே அவர்கள் குடும்பங்களிலே நீர் சமாதானத்தையும் சந்தோஷத்தை தந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து நீரே எல்லாவற்றிலும் எங்களுக்கு போதுமானவராயிருந்து உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நாங்கள் ஜீவிக்க கிருபை தர வேண்டும் என்றும் எல்லா அந்தகார வல்லமையிலே மேற்கொண்டு சகல வாக்குத்தத்தங்கள் சுதந்திரமாக்கி ஜெபங்களை கேட்கின்ற அற்புதங்களை செய்கின்ற இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.